Let the world hear his word.
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று யோவான் 14:14 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். 18 வயது நிரம்பிய ஹட்சன் டெய்லர் ஒரு நாள் தனது தகப்பனுடைய லைப்ரரியில் இங்கும் அங்குமாக நடந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் கண்களில் ஒரு சுவிசேஷ கைப்பிரதி தென்பட்டது. அந்த கைப்பிரதியை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார் ஹட்சன். அதிலிருந்த செய்தியை அவ்வளவு சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அந்த சுவிசேஷ கைப்பிரதியை வாசித்து முடித்தவுடன் முழங்காலில் நின்று ஜெபிக்க ஆரம்பித்தார். அன்றே இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். வெளியூருக்கு சென்றிருந்த அவருடைய தாய் சற்று நேரத்திற்குள் வீட்டிற்கு வந்தாள். தான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பையும் தனக்கு இப்போது இருக்கும் அளவற்ற மகிழ்ச்சியையும் குறித்து தன் தாயிடம் விளக்கினார் ஹட்சன். அவருடைய தாய் ஹட்சன் டெய்லரிடம், நீ சீக்கிரத்தில் ரட்சிக்கப்படுவாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ அப்பாவின் லைப்ரரியில் டிராக்டை எடுத்து வாசித்ததாக சொன்ன அந்த நாளில் நான் அன்று பிற்பகல் முழுவதும் உனக்காக, உன் ரட்சிப்புக்காக முழங்காலில் நின்று ஜெபித்தேன். நீ ரட்சிக்கப்பட்டு இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வாய் என்று எனக்கு உறுதியாக என் மனதில் உணர்த்தப்படும் வரை நான் ஜெபத்தை முடிக்கப் போவதில்லை என்று விடாப்பிடியாக ஜெபித்தேன் என்று தன் மகனிடம் சொன்னாள் அந்த தாய். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாமும் தேவனிடம் அவர் சித்தத்தின்படி எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம். விடாப்பிடியான ஜெபம் நிச்சயம் நமக்கும் பதிலை பெற்றுத்தரும். யாக்கோபு தன் வீட்டார் அனைவரையும் அக்கறைப்படுத்திவிட்டு தேவனோடு தனித்து ஜெபிக்க ஆரம்பித்தான். தன்னை தேவன் ஆசீர்வதிக்கும் வரை தேவனை விடாமல் பற்றி கொண்டான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று விடாப்பிடியாக ஜெபித்தான். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டான். அதே போல யாபேசும் தேவனை நோக்கி ஜெபித்தான். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு தந்தருளி அவன் சகோதரருக்குள்ளே அவனை கனம் பெற்றவனாய் மாற்றினார். ஆம் தேவ பிள்ளைகளே, ஜெபமே ஜெயத்தை கொண்டு வரும். நம் வாழ்வின் சூழ்நிலைகள், குடும்பம், சபை, நமது தேசம் இவற்றுக்காக தேவனிடம் மன்றாடுவோம். தேவன் நமது வாழ்விலும் நமது குடும்பத்திலும் சமுதாயத்திலும் தேசத்திலும் மிகப்பெரிய மாற்றத்தை தருவார். நமது வாழ்க்கை செழிப்படையும், நமது தேசமும் ஆசீர்வதிக்கப்படும். God bless you. Have a godly day.